அந்த மாடு தான் நமக்கு லாபம். ரெண்டு நேரமும் ஒரு 8 லிட்டராவது ஊற்றணும். அப்புறம் என்ன 40 400 ரூபா கிடைக்கும் போது 150 ரூபா 200 ரூபாய்க்கு மேலே போகாது மாட்டுக்கு. 200 நமக்கு லாபம். ஆரோக்கிய பாலுக்கெல்லாம் ஊற்றா 48 ரூபா 50 ரூபா கிடைக்கும். 9 லிட்டரு ஓடிக்கும் போது 9 5 45. கல்யாண மண்டபத்தில் மாப்பிள்ளை காணும் மாப்பிள்ளை காணும் மாப்பிள்ளை காணுங்காங்க. நான் தொழுவுக்கு வந்துட்டேன். என் வேலையை முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் போனேன். மாடு பருவத்துக்கு வருது, நீங்க டாக்டரை கூப்பிடுவோம்.
ஆ.
டாக்டர் விட்டு ஊசி போடுவோம். ஊசியை போட்டால் ஒரு மணி நேரம் படுக்க கூடாது மாட்டை. புண்ணாக்கத்தோட அள்ளி வைக்கணும்.
சாயங்காலம் எத்தனை
காலையில ஒரு 65 லிட்டரு 60 லிட்டரு 65 லிட்டரு ஓடும். மத்தியானம் ஒரு 45 50 லிட்டரு ஓடும். பூரா சொந்த வியாபாரம். அந்த மடி நோய் வரும்.
இந்த மடி நோய் அந்த
ஆனா நாங்க வந்து தேன் தடவோம். எல்லாரும் சொல்லுவாங்க சாபீஸை போடணும், எலுமிச்சம் போடணும் போடணுங்க.
எப்படி என்னாச்சு?
ஒன்று வேண்டாம், நயம் தேன் வாங்கணும். இப்போ என்ன பிரச்சனைன்னா அந்த சிமெண்ட்லேயே படுத்து படுத்து மாட்டுக்கு நீர் வச்சிருது. காலில் முட்டு வீங்குது, தொடை வீங்குது. நெல்லை மாவட்டம் சேரன்மகாதேவி தாலுகா கார்குறிச்சி புதுக்குடி.
ம். ம்.
ஸ்கூல் படிக்கும்போதே மாடு எங்கள் வீட்டில் மாடு அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்பாவுக்கு சப்போர்ட்டாக நான் பார்த்தேன். அப்படியே தம்பி 2 பேர் அவங்கள படிக்க வச்சுட்டு நான் விவசாயத்தில் இறங்கிட்டேன். எனக்கு வந்து லாபகரமாக தான் போகுது. ஏன்னா எனக்கு ஆள் சம்பளம் கிடையாது, நாங்கள் சொந்த வேலை பார்க்குறோம். அதனால் எங்களுக்கு லாபமாக தான் போகுது. அந்த முதல் மாடு வந்து காலையில் 5 சாயங்காலம் 9 இருக்குது.
ஆ.
ஆமாம். அதுக்கு அடுத்தால உள்ள மாடு 13 லிட்டர் கறந்துச்சு.
ஆ.
அந்த படுத்திருக்க செவலப்போர் 13 லிட்டர் கறந்துச்சு. இப்போ வத்து பால் ஆயிட்டு இப்போ 5 லிட்டர் ஓடுது. இதுக்கு அடுத்தால உள்ள மாடு 11 லிட்டர் இருந்தது.
ம்.
அது இப்போ 7 மாதம் செனை. இப்போ இந்த மாடு வந்து இப்போ 8 லிட்டர் இருக்குது இந்த படுத்திருக்க மாடு.
ம்.
இதுல 4 ஆயிட்டு. எல்லா மாடுமே 7 மாதம் செனை.
எத்தனை மாசம் வரைக்கும் கறக்கலாம் ஒரு மாடுல நார்மல்?
மேக்சிமம் 8 மாசம் வரைக்கும் இறக்கலாம். நாங்களும் 9 மாசம் வரைக்கும் இறப்போம். ஏன்னா அதுக்கு தக்கன ஊட்டம் கொடுத்துருவோம் மாட்டுக்கு. அந்த பால் மாட்டுல என்ன ஊட்டம் கொடுக்கும் அந்த ஊட்டம் கொடுத்துக்கிட்டே இருப்போம் ஈன தண்டியும். அதனால 9 மாசம் வரைக்கும் ஒரு மாசம் 40 35 நாள் 40 நாள் கேப் போடுவேன். மாடு அடுத்தால கண்ணு போட்டுரும்.
அது ஒண்ணு செய்யாதா?
ஒன்றும் செய்யாது. நான் சாப்பாடு அது சொல்றாங்க அவங்க.
நல்ல சில 7 மாசத்துக்கு மேல கறக்க விடாங்களா?
எங்க மாட்டு நான் கறந்துருக்கேன் 30 நாளும் சுப நிற்கும். அடுத்த விதத்துல அலையே அதே பால் தான் வரும். சாப்பாடு வத்தாம கொடுப்பேன். அந்த ஈன தண்டி நான் பால் மாட்டுக்கு எப்போ கொடுக்கமோ அந்த ஈன தண்டி அதே சாப்பாடு வராது.
இதெல்லாம் என்ன ரகங்கள் நினைச்சு எல்லாம் 10 லிட்டர் ரேஞ்சில்.
பூராமே கிராஸு, பூராமே சிந்து கிராஸு, ஹெச்எப் கிராஸு. ஒரிஜினல் வைக்கல. ஒரிஜினல் வந்து இந்த எங்கள் இதுக்கு தாங்காது, கிளைமேட்டு தாங்காது, காணாது, தாங்காது.
ஒரிஜினல் சிந்து ஒரிஜினல் தாங்காது, வெயிலுக்கு தாங்காது.
ஆமாம், எங்கள் தாங்காது. நாங்கள் வந்து வெளியில் தோட்டத்துக்கெல்லாம் கொண்டு போவோம் மேய்ச்சலுக்கு, வீட்டிலேயே போட மாட்டோம். மேய்ச்சலுக்கெல்லாம் கொண்டு போகிறதுனால எங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஆகாது. கிராஸ் மாடு நல்லா கறக்கும்.
பாலும் நல்ல திக்னஸ் இருக்கு. கிடைக்கல எங்கள் தொழிலுக்கு பாதிப்பு இல்லாமல் ஓடுது.
அண்ணாச்சி என்ன ரகங்கள் நம்ம ஏரியாவுக்கு பெஸ்டா இருக்கும்? ஒரு ஆள் வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா?
பெஸ்ட்டு வந்து சிந்து தான் பெஸ்ட்டு. ஹெச்எப் ஆகாது.
அப்படியா?
ஆமாம், சிந்து.
இது ஹெச்எஃப் அவ்வளோவா ஆகாது.
ஆமாம், இது ஹெச்எப் கிராஸு. ஆமாம் ஆமாம், தாங்காது.
சிந்துக்கு எது அண்ணாச்சி? எதுல எது சிந்து?
இதில் சிந்து.
இதுவா?
ஆமாம், இது சிந்து, இது சிந்து, அதில் ஹெச்எப் கிராஸு.
ஆ ஆ ஆ இருக்குது.
சிந்து நல்லா இருக்கு. பால் 1 லிட்டர் குறையாதாலும் பால் நல்லா இருக்கும், திக்காக இருக்கும் பால், நல்லா கொழுப்பு சத்து இருக்கும், டிகிரி அடிக்கும்.
மக்கள் வாங்கி திக்கா இருக்குமோ? டிகிரி அடிக்குமா?
ஹெச்எப்ல வந்து பால் கூட இருக்கும், டிகிரி அடிக்காது. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு இந்த பால் இந்த பால் எல்லா பாலும் சேர்த்து அடிச்சிருவேன். அதனால மிஸ்ஸிங்கில் வந்து எனக்கு வந்து லாபகரமாக கொடுக்கு. தனி எறும்பால் கொடுத்தாலும் நஷ்டம், தனி பசுமால் கொடுத்தாலும் நஷ்டம். ரெண்டு பால் நான் மிஸ் பண்ணி எனக்கு சேல்ஸுக்கு நல்லா இருக்கும்.
அண்ணாச்சி 1 லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுக்கீங்க அண்ணாச்சி?
1 லிட்டர் பால் 50 ரூபான்னு கொடுக்குறோம்.
கொடுத்துருவீங்க.
நாம வீடு வீடா கொண்டு கொடுத்துறோம். இது எங்க ஆட்சி காலத்துல இருந்து அப்படி வீடு வீடா சேல்ஸ் பண்ணிருக்கோம்.
ம்
இப்போ ஒரு வீடு 25 வருஷம் 30 வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம். வீடு மாறாம எங்கிட்ட வாங்கினாலும் யாருமே வாங்க மாட்டாங்க.
அவ்வளோ தரமா இருக்கும்.
ஆமா, அவ்வளவு தரமா இருக்கும்.
பாலை வெளியே பண்ணையில கிண்டையில ஊத்துறது எப்படி லாபமா இருக்குமா எப்படி அண்ணாச்சி?
எருமை பால் வந்து 48 ரூபா 50 ரூபா விழுது, லாபம் தான். ஆனா எரும்பால் ஊற்ற லாபம், பசுமால் ஊற்ற லாபம் கிடையாது. எரும்பால் ஊற்ற லாபம்னா ஏன்னா நமக்கு செலவு கிடையாது. எருமாட்டுக்கு அதிகமா புண்ணாக்கு தோடு தேவையில்லை. நல்ல புல்லு இருந்தா போதும். புல்லு இருந்தாலே லாபம். எருமாடு ஆரோக்கிய பாலுக்கெல்லாம் ஊற்றா 48 ரூபா 50 ரூபா கிடைக்கும். என் மாட்டெலாம் 9 லிட்டரு ஓடிக்கும்போது 9 5 45 450 ரூபா கிடக்கு. 150 ரூபா 200 ரூபா செலவாகும். எங்க ஒரு மாட்டுக்கு 200 ரூபாய்க்கு மேலே ஆகுது லாபம்.
ஒரு மாட்டுக்கு 450 ரூபாய் கிடைக்கும், 300 ரூபா ஒரு மாட்டுக்கு லாபம்.
எருமாட்டுல லாபம்
அப்போ ஒரு மாடு வளர்த்தாலும் இப்போ 9,000 ரூபா வந்துருதா?
போதும். ஆனா அவங்க வந்து இதாகும், மாட்டை வந்து நல்லா பராமரிக்கணும். புல்லு கில்லு போடணும். எருமாட்டுக்கு வெறும் வைக்க வெறும் தண்ணி கட்டல பால் இருக்காது. அதுக்கு மனம் போல மேயணும், நல்லா தண்ணியில குளிப்பாட்டணும். அப்பதான் பால் இருக்கும். 9 அது மாடு குறைஞ்ச மாடு, நாட்டு மாட்டுலாம் ஆகாது, லாபம் கிடையாது. கிராஸ் மாடு இருக்கும் கேட்டீங்களா?
ஓஹோ
நாட்டு மாடுலாம் 2 லிட்டர்லாம் கொண்டு ஊற்றி 40 40 80 ரூபா கூட இங்க 50 ரூபா மாட்டுக்கு பேரும் 30 ரூபா அது கிடைக்காது, வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு.
இப்படி கிராஸ் மாடு இருக்கணும். மாடு குறைஞ்சது 5 நாள் 9 லிட்டரா கறக்கணும். அந்த மாடு தான் நமக்கு லாபம். அது குறைஞ்ச பால்லாம் லாபம் கிடையாது. 2 நேரமும் ஒரு 8 லிட்டரா ஊற்றணும். அப்புறம் என்ன 40 400 ரூபா கிடைக்கும் போது 150 ரூபா 200 ரூபாய்க்கு மேலே போகாது மாட்டுக்கு. 200 நமக்கு லாபம்.
பாதி பாதி லாபம் வந்துரு.
லாபம் பாதிக்கே லாபம் இருக்கு.
அதான் கணக்கு.
எருமாட்டில் லாபம் இருக்கு. பசுமாடு வந்து 30 ரூபாய்க்கு மேலே போகாது பால்.
பசுமாடு எப்படி அண்ணாச்சி? பசுமாடை பற்றி கணக்கு சொல்லுங்க பாப்போம்.
பசுமாட்டுக்கு வந்து
இந்த மாட்டை சொல்லுங்க, இந்த மாட்டு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
இந்த மாட்டுலாம் ஏன்டா ஈனி 3 மாசமா 9 லிட்டர் இருந்தது. 30 ரூபா 32 ரூபா தான் விழும்.
30 ரூபா வச்சுக்கோங்க. அப்போ 9 3 27.
30 ரூபா வைக்குமே 27 270 ரூபா ஆகுதுங்களா?
ஆ
150 ரூபா 200 ரூபா ஆயிரும் மாட்டுக்கு. 70 ரூபா தான் மிச்சம் வரும்.
ஆ
20 ரூபா. ஆமா, பசுமாட்டுக்கு வந்து ரொம்ப எருமாட்டை மாதிரி கிடையாது, மேய்ச்சலுக்கு போகாது.
ஆ
அதுக்கு புண்ணாக்கு தவிடு கேட்டீங்களா? எப்படி 150 ரூபா 200 ரூபா செலவாயிரும். நம்ம சம்பளம் இருக்கு, ஆளை வச்சு பார்த்தாலும் லாபம் கிடையாது. நம்ம சொந்த உழைப்பு இருக்கிறதுனால லாபம் நமக்கு. ஆளை வச்சு பார்த்தோம்னா ஏம்னா அந்த மாட்டோட தன்மை அவனுக்கு தெரியாது. நமக்கு என்ன, நமக்கு தேவை சம்பளம். மாடு சாப்பிடுதா, பால் கறக்கா, அதெல்லாம் அவனுக்கு தேவை. நமக்கு தேவை சம்பளம். பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். நம்ம அப்படி இல்லை. அந்த மாட்டுக்கு ஏன் இன்னைக்கு தண்ணி குடிக்கல, அதுக்கு என்ன பண்ணுது, அப்படின்னு பார்ப்போம். சம்பளையாளர் பார்க்காது. பால் இன்னைக்கு நம்ம கறக்கிறதுனால இன்னைக்கு மாட்டில் 1 லிட்டர் பால் குறையுதா, என்ன பிரச்சனை, என்ன குறைபாடு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம். ஒரு நேரம் கறக்க பால் மறு நேரம் குறையுதுன்னா அப்போ அந்த மாட்டுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன பண்ணணும் பண்ணிடுவோம். அதை மறுநாள் அந்த ஈக்குவல் வந்துடும் பால். இல்லை எனக்கு வந்து லாபகரமாக இருக்கு. ஏன்னா என் சொந்த உழைப்பு இருக்கு, லாபகரமாக இருக்கு. என் மாடு பூராமே நான் நல்ல தரமான மாடாக தான் வச்சிருக்கேன். என் கறவைக்கு போதும், எனக்கு இந்த பால் போதும். ஒருத்தர் 10 லிட்டர் வேணும், 20 லிட்டர் வேணும், அது நமக்கு தேவையில்லை. அதுக்கு பராமரிப்பும் முடியாது நமக்கு. மேக்சிமம் இந்த சிமெண்ட் தொழுவு தான் பிரச்சனை. இப்போ எங்களுக்கு சவுதியில் உழுக்கு அப்படின்னு சொல்லி சிமெண்ட் போட்டோம். இப்போ என்ன பிரச்சனைன்னா அந்த சிமெண்ட்லேயே படுத்து படுத்து மாட்டுக்கு நீர் வச்சிருது, காலில் முட்டு வீங்குது, தொடை வீங்குது. அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. கொஞ்சம் டாக்டர் செலவு வருது, இல்லைன்னா எங்களுக்கு எந்த செலவுமே கிடையாது. மேக்சிமம் அந்த சிமெண்ட் போட்டால் தான் மேட்டு வாங்கணும். மேட்டு வாங்கி போட்டால் நமக்கு லாபகரம், மாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்புறம் நம்ம மாதம் மாதம் அந்த கிருமிக்கு உண்டான மருந்து செலுத்திடுவோம்.
எப்படி மாசம் மாசம் கொடுக்கணுமா அண்ணாச்சி?
மாசம் மாசம் நம்ம சாப்பாடை பொறுத்தவரை சில மாட்டுக்கு 3 மாசத்துக்கு கொடுப்பாங்க, நான் மாசம் மாசம் கொடுத்துருவேன். சில மாட்டுக்கு கொடுக்கக்கூடாது, 4 மாசம் 5 மாசத்துலேருந்து கொடுக்கக்கூடாது. 2 மாசம் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. பால் கறந்துக்கிட்டு இருக்க மாட்டு இப்போ ஈனோட கொடுத்துடணும். ஈனி 10 நாளுக்குள்ள கிருமி மருந்து கொடுத்துடணும். அந்த மாடும் கண்ணுட்டி ஆரோக்கியமா இருக்கும், பாலும் தரமா இருக்கும். அதே மாதிரி ஈந்த மாடு எந்த மாடாக இருந்தாலும் ஒரு 10 நாள் 20 நாள்ல கால்சியம் ஏற்றிடணும். அந்த மாடு தெம்பு இல்லாமல் இருக்கும், தெம்பு இருக்கும், நல்லா கால்சியம் டானிக்க.
கால்சியம் டானிக்குன்னா அது எப்படி கொடுப்பீங்க? வாயில கொடுத்துருவீங்களா இல்லை தண்ணியில் வைப்பீங்களா?
டாக்டரை கூட்டு வந்து ரத்தத்தில் ஏற்றுவோம், நரம்புல.
அப்படியா?
ஆமாம், அதான் ஹெல்த். தண்ணிலாம் ஊற்று வேஸ்ட்டு. அதுக்குன்னு டானிக்கே இருக்கு, அது கொடுக்கலாம். ஆனால் மாட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றணும் கால்சியம். பசு மாட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றணும். அது மைமிக்ஸ் இருக்குன்னு நல்லா இருக்கும். மைமிக்ஸ் ஈனி 15 நாளுக்குள்ள ஏற்றிடணும். அந்த மாடு 3 மாதத்துக்கு நல்லா தெம்புடாமல் இருக்கும், நல்லா பால் கறக்கும். அப்புறம் உண்ணி பிரச்சனை இருக்கு.
ஆ, நீங்க என்ன பண்ணுறீங்க?
உண்ணி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை.
ஒன்னும் பிரச்சனை, அவ்வளோ சுத்தமா இருக்க.
சுத்தமாக வச்சிருக்கோம், ஆனால் எப்படி வருது 20 நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் 1 மாதம் 2 மாதம் உண்ணி எங்கே போச்சுன்னே தெரியாது, மறுபடியும் வந்துடும். அப்புறம் நாங்கள் இன்ஜெக்ஷன் போடுவோம்.
அப்படியா?
இன்ஜெக்ஷன் போட்டு தொழுல மருந்து அடிப்போம்.
அது எதுல இன்ஜெக்ஷன் தோலில் போடணும்? அதான் டாக்டர் வச்சு போடுவீங்களா நீங்க போடுறீங்களா?
தோலை பிடிச்சி போட்டுருவோம். டாக்டர் வச்சு போடுவோம். மற்ற எல்லா விஷயம் நானே போட்டுருவேன். மற்ற காய்ச்சலுக்கு வேற எந்த வியாதியாக இருந்தாலும் நானே போட்டுருவேன்.
ஆ,
இந்த கால்சியம் ஏற்றதுக்கும் இந்த உண்ணி ஊசி போடணும் தான் டாக்டர். மற்ற எல்லாத்துக்கும் நானே ஊசி போடுறேன் மாட்டுக்கு.
உண்ணி ஊசி எஃபெக்டா இருக்கும் அண்ணாச்சி? நல்லா
நல்லா போட்டு ஒரு 2 நாளையில உண்ணியே இருக்காது, பூரா செத்து மடிஞ்சிரும். அப்புறம் 1 மாசம் 2 மாசம் உண்ணி பிரச்சனையே வராது. அப்புறம் எங்க இருந்து வருதுன்னே தெரியல, எப்படியா வந்துருது மாட்டுக்கு.
இந்த மேய்து போற இடத்துல எதுவும் வருமா?
எந்த காட்டுக்கு போறது பாத்தீங்களா, எப்படியோ வந்துருது.
ஆ, இல்ல காம்புல அந்த மடி நோய் அது
இந்த நோயும் கிடையாது. அந்த மடி நோய் வரும். ஆனா நாங்க வந்து தேன் தடவோம். எல்லாரும் சொல்லுவாங்க சாபீஸை போடணும், எலுமிச்சம் போடணும் போடணுங்க.
எப்படி அண்ணாச்சி? ஆ
ஒன்று வேண்டாம், நயம் தேன் வாங்கணும்.
ம்
2 பொழுது தேய்ச்சிட்டா போதும், அப்படியே சரியாயிரும்.
ஆ ம்
மடுநோய். ஆமாம், ஆனால் உடனே ஸ்பாட்ல செஞ்சிடணும். இன்னைக்கு பார்த்தோம் நாளைக்கு பார்த்தோம்னா இருந்தா மாடு காம்பு அடிபட்டுரும்.
ஒரு நாள் நாளாக கூடாது, உடனே செய்யணும்.
நாளாக கூடாது, உடனே இன்னைக்கு காலையில பால் கறக்கும்போது தெரிஞ்சிடும். மாடுல கை வைக்கும் போது இந்த மாடு லேசா காலை தூக்குது அப்படின்னு சொன்னா கையை பிடிச்சி பார்க்கணும் மாடுவை.
ம் ம்
லேசாக கல் மாதிரி இருக்குன்னு சொன்னால் சுதாரிச்சிடணும். உடனே தேனை வாங்கணும். தேன் நம்மளாம் ஸ்டாக் வச்சிருப்போம் தேன்.
எப்பவுமே இருக்கும் உங்ககிட்ட.
ஆமா ஆமா. மாடு சிமெண்ட்ல படுக்கிறத பார்த்தீங்களா, இந்த காலில் கீழ மடு அடுத்த மாடு மிதிச்சோ வச்சோ அடி பட்டுட்டு வைங்க, உடனே வீங்க ஆரம்பிச்சிடும். உடனே தேனை தடவணும். ரெண்டு போது தடவுனா போதும், அப்புறம் அந்த இதே வராது, மடு நோய் அப்படியே போயிடும், கம்ப்ளீட்டே இருக்காது.
கம்ப்ளைண்ட் இருக்காதுண்ணா.
எனக்கு மற்றவங்க சொல்லாங்க அதை போடணும், சாபீஸை போடணும், எலுமிச்சம் போடணும், அதெல்லாம் என் தேனுக்கு மிஞ்சின எதுவுமே கிடையாது.
ம் ம் சிமெண்ட்ல படுத்தா புண்ணு கிண்ணு வருமா அண்ணாச்சி?
ஆமாம், அது வரதான் செய்யுதுன்னா காரணம் என்னன்னா மண் தரையிலே போடவும் முடியல, மழை காலத்துல ரொம்ப சவுதி ஆயிருது. அதனால சிமெண்ட் நம்ம சுத்தம் என்ன பாருங்க, நல்ல நீட்டாக வச்சிருக்கோம், எந்த பிரச்சனை நீட்டாக எந்த நேரமும் என் தொழு இப்படி தான் இருக்கும்.
அவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கீங்க. ஆ
கரெக்டாக 2:50க்கு எந்திரிச்சிருவேன் காலையில் 2:50க்கு, நைட்டு 10 மணி 10:30 மணி ஆகும் படுக்கிறதுக்கு.
காலையில. ஆ
2:50க்கு எந்திரிச்சு எல்லா மாட்டையும் எழுப்பி விட்டு பூரா சாணி பூரா தூத்து பெருக்கி அள்ளுவேன், சுத்தம் பண்ணுவேன், பூரா மாடு கண்டு குளிப்பாட்டிடுவேன்.
ஆ ஆ ம்
3 மணிக்கெல்லாம் மோட்டரை போட்டு எல்லா ஆடு மாட்டும் குளிப்பாட்டி ஆகும்.
ம்
நீட்டாக இருக்கணும். எனக்கு வந்து பால் கறக்கும்போது ஒரு சாணி இருக்கக்கூடாது மாட்டு மேலே. அந்த 5 மணிக்கு 5:30 மணி ஆயிரும் பால் முடியறதுக்கு. எங்கள் லைனெல்லாம் முடிச்சு வந்து அப்புறம் மாடு தண்ணி காட்ட வைக்க.
எத்தனை மணிக்கு லைனுக்கு பாலை கொண்டு போவீங்க?
லைனுக்கு வந்து நான் காலையில் 5:30 மணி, சாயங்காலம் 5:30 மணி.
ஆ
இல்லை 5:30 மணிக்கு போனோம்னா 6 1 மணி நேரம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிருமா?
ஆமாம், ஒரு நேரத்தில் முடிஞ்சிடும். பூரா பதிவு வீடு தானே, வீடு வீடாக ரெடியாக இருப்பாங்க.
காலையில எத்தனை லிட்டர் அடிக்கீங்க? சாயங்காலம் எத்தனை லிட்டர்?
காலையில் ஒரு 65 லிட்டரு, 60 லிட்டரு, 65 லிட்டரு ஓடும்.
ஆ
மத்தியானம் ஒரு 45 50 லிட்டரு ஓடும். பூரா சொந்த வியாபாரம், பூரா வீடுகள் சொந்த வீடு. அம்மா காலத்துலேருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பாட்டி காலத்துலேருந்து வீடு வீடா கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் 30 வருஷம் அதே வீடுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, அவ்வளோ நாள் தக்க வைக்கிறே கஷ்டம்ல. யாராவது ஒரு ஆள் வந்து குழப்பாங்களா கூட, இல்லை பால் நல்லா இல்லை அது இல்லை.
இது வரைக்கும் அதை தான் சொல்கிறேன்.
ஆ
நான் பால் கொடுக்க வீட்டிலலாம் நீங்கள் பேட்டி எடுத்துக்க அவங்களே சொல்லுவாங்க, எங்கள் ஆட்சி இவங்க ஆட்சி இருக்கும்போதே பால் வாங்க தான்.
ஆ
இப்போ நான் பால் கொடுக்க வீட்டில் இப்போ சின்ன பையனாக இருந்து அவன் கல்யாணம் முடிஞ்சு அவன் பிள்ளை வயசாகிட்டு வயசுக்கு வந்தாச்சு, அவங்களும் இந்த ஏன்டா பால் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
பாலோட குவாலிட்டி அவங்க இது வரைக்கும் அவங்க பாலை கம்ப்ளைண்ட் பண்ணதே இல்லை. பால் அப்படி ஆகிட்டு இப்படி ஆகிட்டு இது வரைக்கும் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ண அந்த அளவுக்கு நான் நடந்துக்கிடுவேன். அந்த அளவுக்கு கொடுப்பேன், தரமாக கொடுப்பேன் பால்.
அதுக்கு என்ன காரணம் என்னாச்சு? நீங்களே கறந்து கொண்டு போறதுனாலே அது வெளியே.
நானே நம்ம சொந்த பால் வரோம். இப்போ விலைக்கு வாங்குறாங்கன்னா இங்கே பால் அவங்க இவங்க இல்லாத நேரம் அவங்க ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருவாங்க, இவங்க பெட்ரோல் செலவு இருக்கு அந்த செலவு இருக்குன்னு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருவாங்க.
ஆ
அதனால அவங்களுக்கு வந்து பால் தரம் கொடுக்க முடியல. நாங்கள் அப்படி இல்லை, சொந்த பால் வரோம். அதனால எங்களுக்கு தரமான பால் கொடுப்போம் நாங்கள்.
அண்ணாச்சி மாடு செனா கண்டுபிடிச்சிருவீங்களா?
ஏன்னா நம்ம மாடு பருவத்துக்கு வருது, நீங்கள் டாக்டரை கூப்பிடுவோம், டாக்டர் விட்டு ஊசி போடுவோம்.
ஆ
ஊசியை போட்டால் ஒரு மணி நேரம் படுக்க விடக்கூடாது மாட்டை. புண்ணாக்குத்தோட அள்ளி வைக்கணும். புண்ணாக்குத்தோட அள்ளி வச்சு நல்லா சாப்பிட நட்டமாக நிற்கும். அப்பதான் படுக்காது. அந்த பொண்ணை தவிடு புண்ணாக்கு திங்க யாவத்திலேயே நின்றுக்கணும் ஒரு மணி நேரம். நல்ல ஊட்டம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக செனை பிடிக்கும். அப்படியே ஒரு மட்டத்துக்கு மறு மட்டம் பிடிக்கலன்னு சொன்னால் 2 நாட்டுக்கோழி முட்டை 100 வேப்பெண்ணெய் கொடுத்துட்டு செனை போடணும்.
ஊசி போடக்கு முன்னாடியா ஊசி எத்தனை நாளைக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஊசி போடக்கு முன்னாடி அந்த டாக்டர் 9 மணிக்கு வராருன்னா நம்ம ஒரு காலையில் 6 மணி 7 மணிக்கெல்லாம் 2 3 முட்டையாக கொடுக்கணும். நாட்டுக்கோழி முட்டை ஒரு 150 100 150 வேப்பெண்ணெய் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை.
ஆ ம்
அவர் வந்து கொடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு ஊசி போடலாம், பிடிச்சிக்கணும்.
ஊசி போடுறது எப்படி? காலையில போடணும், சாயங்காலம் போடணும், மத்தியானம் போடணுங்கிறாங்களா? அது எப்போ போடணும்?
இல்லை காலையில தான் போடுறது நல்லது. ஊசி போடணும். வெயில் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் மாட்டை முதுகுல நனைச்சு விடணும்.
ஒரு சாக்கை ஏதாவது போட்டு முதல்ல ஈரம் இருக்கணும். அந்த சூடு தாங்காம தான் அந்த செனை கரு களைஞ்சிருது. மாட்டுக்கு மேலே ஏற்கனவே உடம்புல ஹீட் இருக்கும். இந்த ஹீட்டு அந்த வெயிலோட ஹீட்டு வந்தோடனே மாட்டு கருப்பை போய் வீக் ஆயிருது. அதான் செனை பிடிக்காத காரணம். செனைக்கு போட்டாச்சுன்னா வெயில் ஓவரா இருக்கா, மாட்டை ஒரு 2 மணி நேரமா முதுக நனைச்சு விடணும். சரிங்களா?
எதுவும் தீவனம் கொடுக்கணும் உடனே புண்ணாக்கு எது என்ன
கண்டிப்பா வைக்கணும். கண்டிப்பா தவிடு புண்ணாக்கு விரவி வச்சிடணும். கட்டியா தண்ணி வைக்கக்கூடாது. ஒரு கிலோ புண்ணாக்கு 1 கிலோ தவிடு அன்னைக்கு கூட கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, ஒரு மணி நேரம் அந்த மாடு சாப்பிடணும். சாப்பிட்டா அந்த தெம்பு கிடைக்கும். அந்த கருப்பை போய் வீக் ஆகாது. செனை
இல்ல நிறைய செனை பிடிக்க மாட்டுக்கு செனை பிடிக்க முடியாது, என்ன காரணங்களா இருக்கலாம்?
இது அதான் சொல்ல கிருமி உள்ள கருப்பையில கிருமி, அதான் பிடிக்காத காரணம். கண்டிப்பா நீங்க அந்த மருந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா மறுப்பு பிடிச்சிக்கிடும். 2 வாட்டி ஒரு வாட்டி 2 வாட்டி போட்டோம்னாலே உள்ள கிருமி இருக்கு, அதனால பிடிக்கவே செய்யாது. அதுக்கு கண்டிப்பாக இந்த மருந்து கொடுத்தே ஆகணும்.
அது எப்படி அந்த மொட்டை அடிச்சு எவ்வளவு நேரத்துல போடணும் அப்படிமா? அந்த ஊசி
ஒரு நாள் பூரா இருக்கும். பெரிய மாட்டுக்கெல்லாம் 2 நாளைக்கு இருக்கும் பருவம். சின்ன மாட்டுக்கு வந்து ஒரு நாள் தான் இருக்கும். பசு மாட்டுக்கு வந்து 2 நாளைக்கு இருக்கும் அந்த பருவம். நம்ம கருப்பை வாய் திறந்துருக்கும், 2 நாளைக்கு திறந்துருக்கும். முத நாள் போடுறத விட மறுநாள் போடணும். சில மாட்டுக்கு 2 ஊசி போடணும்.
ஒரு 2 ஊசி போடணுமா?
போட்டால் கண்டிப்பாக பிடிக்கும். சில மாட்டுக்கு அந்த மொடை அதிகமாக அடிக்க மாட்டுக்கு வந்து அந்த பெலம் இருக்காது, உள்ள கருப்பை வீக் ஆயிரும். அதிகமாக மொடை சாஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, அந்த கருப்பை வீக் ஆயிரும். அதனால மறுநாள் ஒரு ஊசியை போட்டோம்னா நீங்க டக்குன்னு பிடிச்சிக்கிடும்.
இந்த வீடியோ பார்த்துட்டு வருங்கால இளைஞர்கள் மாடு வளர்ப்பு செய்யலாம்,
கண்டிப்பாக சொந்தமா உழைப்பு இருந்தா கண்டிப்பா சக்சஸ் ஆகலாம். மாட்டுனால கண்டிப்பா செய்யணும்.
குடும்பமா செய்யணும்னா.
ஆளை வச்சு நம்ம வேலை பார்க்கணும்னு சொன்னா மாடே ஆகாது. கேட்டீங்களா? என்ன கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். கஷ்டம்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது, சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, வருத்தப்படுவாங்க. நீ என் வீட்டுக்கு வர செஞ்சா, உன் வீட்டுக்கு போக செஞ்சா, நான் ஏன் உன் வீட்டுக்கு வரணும்பாங்க. ஆனா சொல்லி புரிய வைக்கணும். ஐயா வாங்க, என் பொழப்பு இது, என் நிலைமை தெரியுமா உங்களுக்கு, நான் வரக்கூடாதுன்னு எண்ணம் இல்ல, வருவேன், அந்த டயத்துக்கு வருவேன், போவேன், என் பொழப்பு எப்படி இருக்குன்னு சொல்லணும். அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. கண்டிப்பா லாபகரமா ஓடும். என்ன சொந்த உழைப்பு இருக்கணும். ஆளை வச்சு நீங்க மாட்டை சேல்ஸ் பண்ணணும், பால் வியாபாரம் பார்க்கணும், ஆளை வச்சுதான் எல்லா வேலையும் பார்க்கணும். உங்களுக்கு மாடு ஆகவே செய்யாது, கண்டிப்பா ஆகாது, லாஸ்ல போயிடும்.
உங்க கல்யாணத்தை அன்னைக்கு ஏதோ ஒண்ணு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆமா, எனக்கு வந்து மேரேஜ் முடிஞ்ச ஒரு மணி நேரத்துல மாட்டுக்கு அடுத்தலாம் சாப்பாடு கொடுக்கணும் பாத்தீங்களா. வீட்டுல எல்லாரும் அங்க மண்டபத்துக்கு வந்தாங்க. நம்ம வந்து மனைவியை காப்பாத்த போறோம், நம்மளை காப்பாத்துறதுக்கு இதானே. அதனால இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க நான் வந்துட்டேன். கல்யாண மண்டபத்துல மாப்பிள்ளை காணும் மாப்பிள்ளை காணும் மாப்பிள்ளை காணுங்காங்க. நான் தொழுவுக்கு வந்துட்டேன். என் வேலையை முடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் போனேன்.
மாப்பிள்ளை எங்கன்னா மாப்பிள்ளை மாட்டு தோட்டத்துல இருக்காரு.
மாட்டு தொழுவு இருக்காரு. ஆமா, எனக்கு வந்து இதான் முக்கியம். எனக்கு வந்து கண்டிப்பா நம்ம வாயிலாச்சும் கண்டிப்பா செய்யணும்.
அப்படி தியாகமா செய்யணுமா அண்ணாச்சி?
நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில நமக்கு என்ன தேவையோ அதே மாதிரிதான் மாட்டுக்கும். அதுக்கு வந்து உடம்புலாம் வயிறு, நமக்கு ஒரு ஜான் வயிறு. பட்னியா போட்டோம்னா பால் அதிகமா தராது.
கண்டிப்பா.
அதுக்கு கொடுக்கக்கூடிய கடைத்தை கொடுத்துரும் அந்த சாப்பாடு.
அந்த டைமிங்ல கறந்து ஆகணுமோ?
ஆரம்பிச்சிருவேன். கண்டிப்பா கறக்கணும். இல்லைன்னா பால் முன்ன பின்ன கறந்தா அடுத்தால மறு பொழுதுக்கு பால் குறைஞ்சிரும்.
கொஞ்சம் முன்ன பின்ன கறந்தா
காலையில 4:30 மணிக்கு கறந்தா மத்தியானம் 3:30 மணிக்கு என் மாட்டுக்கு கறந்துரும். நான் சிலவங்க காலையில 5:30 சாயங்காலம் 5:30.
டயம் இதான். ஆனால் 2 மணி நேரம் முன்ன பண்ண என்னைக்கே ஒரு நாள் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருந்தோம் வச்சிருந்தோம், ஒரு அர்ஜென்ட்டா வர முடியல அப்படின்னு சொல்லி கறந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே வாடிக்கை வச்சிருந்தா மாட்டுல பால் குறைஞ்சிரும், மறுபொழுது பால் இருக்காது. கண்ணுட்டிக்கு நான் 3 மாசம் வரைக்கும் ஒரு காம்பு பால் கொடுத்துருவோம் கண்டி. அதே மாதிரி ஈனி 20 நாள்ல கிருமி மருந்து கொடுத்துருவோம் கண்ணுட்டிக்கு. கண்ணுட்டிக்கு வந்து மாசம் மாசம் கண்டிப்பா கிருமி மருந்து கொடுத்தே ஆகணும். இந்த பாலை குடிக்கிறதுனால கிருமி கண்டிப்பா பால்ல கிருமி இருக்கு.
அப்படியா? பால்ல கிருமி இருக்குமா? சரி, எனக்கு ஒரு இளைஞர்கள் உள்ள வாரான்னு வச்சுக்கலாம், எத்தனை மாடுல இருந்து ஆரம்பிக்கணும், எத்தனை மாடு அவனுக்கு தேவைப்படும்?
குறைஞ்சது என்னைய பொறுத்தவரை ஒரு 5 மாடாவது வேணும். 5 மாடுங்கும் போது ஒரு குறைஞ்சது ஒரு 6-7 லிட்டரு கறந்தாலும் 7 5 35 லிட்டரு. 40 ரூபா ரேட்டு போட்டாலும் 3 4 12 1300 1400 கிடைக்கணும். வைங்க 500 ரூபா செலவாகட்டும், அப்பதான் அவங்களுக்கு எடுக்க முடியும். ஒரு மாடுலாம் அவங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ஒரு 1000 ரூபா.
ஒரு மாடு இருந்தாலும் அதே வேலை தான் பார்க்கணும். 5 மாடு இருந்தாலும் அதே வேலை தான் பார்க்கணும். மாடு வந்து குறைஞ்சது ஒரு 3 மாடு 5 மாடுக்கு குறவில்லாம மாடு ஒரு மாடு 2 மாடுலாம் வச்சா லாபமே கிடையாது. அதே மாதிரி பூராம 5 மாடு பால் மாடா இருந்துட்டா கூடாது. 2 மாடு சென மாடா இருக்கணும். இந்த 3 மாடு ஈனி பால் ஊற்றும்போது அந்த 2 மாடு ஈனணும். நீங்க இந்த 5 மாடு வச்சிருந்து அடுத்தால பால் ஊத்திட்டு அடுத்தால 2 மாசம் 3 மாசம் சும்மா இருந்தா ஒன்றும் வேலை கிடையாது உங்களுக்கு. இந்த மாடுக்கு தீவனம் கொடுக்கணும், லாபம் கிடையாது அது.
அப்போ ஒரு 10 மாடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். 10 மாட்டுல
10 மாட்டுல ஒரு 4 மாடாவது சென மாடு இருக்கணும்.
ம் ம்
கேட்டீங்களா? மாடு இந்த மாடு வத்தும்போது அந்த மாடு ஈனணும். அப்பதான் லாபம் லாபகரமா இருக்கும். இல்லைன்னா பாலும் கொடுக்க முடியும், விலைக்கு வாங்கி கொடுக்க முடியாது.
அப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய ஆட்கள் கரெக்டா பால் கொடுக்க முடியும்.
அடுத்தால மாடு பிடிக்க வேண்டி வந்துடும். கேட்டீங்களா?
ஒரு 10 மாடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா கூலி கிடைக்குமா அண்ணாச்சி?
கண்டிப்பா கிடைக்கும்.
அதுல மாற்றமே இல்லை.
எந்த மாடும் கிடைக்கும். உழைப்பு இருக்கணும், சொந்த உழைப்பு இருக்கணும். ஆக நம்ம இஷ்டத்துக்கு போனோம், நம்ம பிற அங்க போனோம், பிற வந்து மாடுக்கு சாப்பாடு வச்சுக்கலாம் போனோம், நம்ம நம்ம மாடு மாடு தானே, அப்புறமா சாப்பாடு கொடுத்துக்கலாம் வந்துடும்.
கல்யாண வீட்டுக்கு போனா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா சுத்தணும்னா
அப்புறமா சாப்பாடு கொடுத்துக்கலாம் நமக்கு கிடைக்காது.
உங்ககிட்ட மாடு கிடக்குது, எருமை மாடு கிடக்குது, ஆடு கிடக்குது, மூணுல எது லாபம் உங்களுக்கு தோணுது? எது?
எங்களுக்கு வந்து ஆடு நல்ல லாபம். கிட்டத்தட்ட ஒரு கிடாய் வந்து 6 மாசம் 4-5 மாசத்துலேயே ஒரு 10,000 ரூபா 12,000 வித்துருவேன் கிடாய்.
ஓ, நல்லா வளர்க்கீங்களா?
நல்ல வழக்கம். எங்க வீட்டுல மாடு கிடக்கிறதுனால மாட்டு கூட வந்து புண்ணாக்கு தோடு சாப்பிடும். அதனால ஆடு நல்லா வீரியமா வந்துடும். ஆட்டுக்கு வந்து அந்த மாட்டு காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குட்டி போட்ட ஆட்டுக்கு கண்டிப்பா தவிடு புண்ணாக்கு போயிட்டு தண்ணி காட்டணும். அப்பதான் குட்டிக்கு பால் இருக்கும் நல்லா.
ம் ம்
கேட்டீங்களா? 3 மாசம் 4 மாசம் 10,000 ரூபாய்க்கு விற்கலாம் குட்டியை.
ஓ, நல்லா வளர்ந்துருண்ணே.
ஆமா, இந்த மாடுலாம் இப்போ மாடு நான் 40,000 மாடு பிடிச்சோம்னா வத்து பால்ல வெறும் 20,000 15,000 தான் மாடு போகுது. ஆடு 10,000த்துக்கு குறவெல்லாம் போகும் கிடாய். இந்த ஆடுலாம் 8,000 ரூபா 9,000 விற்கும். இப்போ இந்த ஆடு நான் படுத்திருக்க ஆடுலாம் 9,000 லேசா விற்கும்.
இதுனா நம்ம ஒரிஜினல் கொடியாடு தான்.
ஒரிஜினல் கொடியாடு.
சரி, வருங்கால பிளான் என்ன? என்ன பண்ணலாம்னு ஐடியா? இதை பண்ண எப்படி பெருக்கலாம்னு ஐடியாவா? ஆடை கூட்டலாமா, எரும மாடை கூட்டலாமா?
நாங்கள் வந்து வருங்காலத்தில் ஆடு தான் கூட்டலாம்னு இருக்கிறோம்.
அப்படியா?
பசங்க வந்து படித்து வேலைக்கு போயிட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் எங்களுக்கு வயசாயிரும்.
ம்.
மீண்டும் நம்ம இன்னும் எங்களோட முடிஞ்சுது ஆடு மாடு வளர்க்குறது.
அடுத்த தலைமுறைக்கு.
கிடையாது, அடுத்த தலைமுறை இல்லை. பசங்க எல்லாம் படிக்க வச்சாச்சு. நல்லா சந்தோஷமா அதை பாக்குறோம். ராத்திரி 10 மணிக்கு படுத்துட்டு காலைல 3 மணிக்கு எந்திரிப்பு ரொம்ப சடவா தான் இருக்கு. இருந்தாலும் பிள்ளைகள் படிப்பு செலவு இருக்கு, நம்ம குடும்பத்தை ஓட்டணுமே அப்படின்னு சொல்லி கஷ்டத்தெல்லாம் பார்க்காம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த கஷ்டத்துக்கு பலன் இருக்கு.